Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உதடுகள். உதடுகளும் கூட வெப்பத்தால் பாதிக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் சூரியனிடமிருந்து அவற்றை பாதுகாக்கலாம்? இதோ சில குறிப்புகள்.
tamilvoice.com.
வெப்பத்தால் உதடுகள் வாட நேரிடலாம். இதனை தவிர்க்க உதடுகளின் மீது வாஸ்லின் பூசிக்கொள்ளலாம். வெயிலினால் உதடு கருத்தவர்கள் கொத்தமல்லி சாற்றினை இரவில் உதடுகள் மீது பூசி வர கருத்த நிறம் மாறும். விளக்கெண்ணெயையும் தடவலாம். உதடு வெடிப்பு கண்டவர்கள் ரோஜா இதழ்களை பால் விட்டு நன்றாக அரைத்து பின் உதடுகளில் பூசி வரலாம். முட்டை வெண்கரு, பாதாம் பவுடர், பாலேடு இந்த மூன்றையும் கலந்து உதட்டில் தடவி அது காய்ந்ததும் சுடுநீரில் கழுவி எடுக்க வேண்டும். பின்பு தேங்காய் எண்ணெய் தடவி விடவும்.
tamilvoice.com.
இப்படி செய்து வந்தால் உங்கள் உதடுகள் மிருதுவாக இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உதடுகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.